கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கின் விசாரணை மூன்று மாதங்களில் முடிக்கப்படும். உயர்நீதிமன்றத்தில் நடுவண் புலனாய்வுத்துறை உறுதி. மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் முன்னாள் நீதிபதி குரியன் தலைமையில் உயர்நிலைக்குழு. முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மாணவர்களை நல்வழிப்படுத்த பள்ளிகளில் நீதிபோதனை பாடங்களை மீண்டும் அறிமுகம் செய்யுமாறு அன்புமணி வலியுறுத்தல். தமிழக அரசின் வரி விதிப்பை கண்டித்து நாளை முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம். கல்குவாரி உரிமையாளர்கள் அறிவிப்பு. போடிநாயக்கனூர் அருகே வான்கலன் மூலம் மருந்து தெளிப்பு, விதை தூவுதல் உள்ளிட்ட பணிகள் குறித்து விவசாயிகளுக்கு வேளாண் கல்லூரி மாணவர்கள் செயல் விளக்கம். ரிஷிவந்தியம் அருகே குளத்தில் குளிக்கச் சென்றபோது எதிர்பாராத விதமாக தண்ணீரில் மூழ்கி இரண்டு பெண் குழந்தைகள் உயிரிழப்பு. ஆண்டிப்பட்டி அருகே குடியிருப்பு பகுதியில் கழிவு நீருடன் மழை நீர் கலந்து தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் கடும் அவதி. மாதாந்திர உதவித்தொகையை உயர்த்தி வழங்க கோரிக்கை. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை அருகே மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படாததை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது. ஐபிஎல் போட்டிகளில் அதிக வயதில் ஆட்டநாயகன் விருது வென்ற வீரர் என்ற பெருமையை பெற்றார் சென்னை அணித்தலைவர் தோனி.